அடே அப்பா, என்னடி இது?
தண்ணி கோலம் தண்ணி கோலம் தங்க புள்ள தண்ணிக்கு போறேன், தண்ணிக்கு போறேன்.
தங்க குணமடுத்து தங்க மக தண்ணிக்கு வந்தா.
எடுத்துக்கிட்டு அந்த அலை எடுத்துக்கிட்டு அந்திராம நானு போறேன், தலை எடுத்துக்கிட்டு அந்திராம நானு போறேன். தண்ணி கோலம் தண்ணி கோலம் தங்க புள்ள தண்ணிக்கு போறேன். மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போனேன், மச்சான நான் பார்க்க போனேன். கனவு வச்சுக்கிட்டு கனவு வச்சுக்கிட்டு கனவத்தை பார்க்க போனேன்.
நான் பார்க்க போறேன்.
ஏல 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 ஏலோ.
ஏல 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 ஏல. ஏய், எங்க இருந்து காட்டுறீங்க?
என்னடா உள்ள இருந்து என்ன விழுகுது?
எங்க? இங்க பாரு, காசு கொடுக்குற மகாராசா அங்கிட்டு உட்கார்ந்துருக்க, அங்கிட்டு தூக்கி காட்டு.
மாமா அம்மா அதோட உங்க காசை புடிச்சுக்கிடுவாங்க.
நீ என்னதான் அங்கிட்டு காட்டினாலும் ஒரு மிட்டாய் கூட வாங்கி தர மாட்டான் ஒருத்தனும்.
அது உண்மைதான். என்ன பொம்பளை வாழ்க்கை, என் பொண்ணா பிறக்கிறதே தவறுதே.
எப்படி
பகல் யார் சொன்னதா? உண்மைதான். பொண்ணு யாரு சொன்னதுன்னா
படுற அவளுக்கு தான் தெரியும் அவஸ்தை என்னன்னு.
பொம்பளை அதோட வேதனை தெரியும்.
இன்னைக்கு பாருங்க, பகல்ல என்ன பண்ணிட்டு இருக்கான்னு.
என்ன பொம்பளை வாழ்க்கை அப்பா சரி, பொண்ணா பிறக்கிறதே தவறுது. பகல்ல போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கு போட்டு குத்துறாங்க.
ஏய் நைட்டா சரி, பகல்ல யாரு குத்துறா?
கோவத்துல கையை மடக்கிட்டு கலைக்கண்ண இதுவும் தண்ணி போட்ட விட்ட மாட்டினா தண்ணியா விட்டுட்டு போயிடும்.
கலைக்கண்ணனா? எப்படி?
கஞ்சா போட்ட விட்ட மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குதே.
சரி
என்ன பொம்பளை வாழ்க்கை. எல்லாரும் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி, இங்க பாரு.
ஈபியில விளாக்குறவன கல்யாணம் பண்ணு, ஈபியில விளாக்குற வா வா
நல்ல விஷயம் தானே. வா வா, ஒண்ணுதான். ஏய் புடி, ஏய் ஏதாவது புடிங்க விட போது பாத்துக்க.
ஜெயப்பிரியா அவன் புரிஞ்சா வந்திருக்க.
ஏய்
ஈபியில வேலாக்குற கல்யாணம் பண்ணு.
சரி,
சரி, ஈபியில வேலாக்குற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாத்திடுவான்.
சரி,
அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு போஸ்ட் மரத்துல ஏற யாவத்துல எண்ணெய் மழுக்கடிக்கு ஏற ஆரம்பிச்சிருக்கேன்.
ஐயோ அப்புறம்
முன்னால ஒரு பீஸை பின்னாலையும், பின்னால போற பீஸை முன்னாலையும் மாத்தி மாத்தி போட்டுறேன். சரி, அதுதான் போனா போன்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
சரி, அது பிரச்சனை இல்லை.
சரி, ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா இந்த வெயில் காலத்துக்கு வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும்னு.
அந்த முதலை நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் ஐஸ் ஐஸ்ங்கிற அவன். சரி அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு, இந்த மைக் செட்டுக்காரர்.
எவர இவரையா பின்னரையா?
சரி இந்த மைக் செட்டுக்காரர் கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு அப்படின்னு இன்னைக்கெல்லாம் பேசியிருப்பார்.
ஏப்பா அவ்வளோதான் வாங்குற?
1 லட்சம் பேசி 8,500 ரூபாய் முடிச்சிருப்பார்.
ஒரு லட்சத்துக்கு சொல்லி 8,500 வந்துருச்சா?
ஆ மைக் செட்டுக்காரெல்லாம் இந்த மழையில எவ்வளோ சிரமப்பட்டு உண்மையில நீங்களாம் இன்னைக்கு நடத்துறதுக்கு ஆர்வமாக இருந்தீங்க.
எவ்வளோ சிரமம் தெரியுமா?
நேற்று ஒரு மைக் செட்டுக்காரர் லேசாக தான் தூரல் விழுந்துச்சு வெள்ளையாபுரத்தில்.
ம்
மொத்தமாக மூடி 1 மணி நேரம் தனியனை போட்டாங்க.
எதை?
முடியாது ஊருக்கார பணம் எவ்வளோ நாள் நடத்துகிறோங்கிறாங்க.
ம்
லேசாக தான் தூருச்சு. இன்னைக்காவது எப்படி மழை வந்து. ஆனால் முதல்ல ஊருக்காரருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லணும்.
ஆ
ஏன்னா இந்த நேரத்துலையும் இந்த மலையோட மலையாகவும் நம்ம நாடகத்தை நடத்தணும் ரொம்ப சிரமப்பட்டு சிரமப்பட்டு இவ்வளோ லோடு மண்ணு அடிச்சிருக்கீங்க.
இவ்வளோ மண்ணெல்லாம் அடிச்சு
கடைசியில் கொட்டாய ஓட்டையா போட்டிருக்கீங்க.
தகரத்தில் போட்ட
கிடுகு போட்டா பறந்து மண்ணு. உண்மையிலே உங்களை மறக்க முடியாது. கம்ப்யூட்டர் காலத்துலையும் நாடகம்தான் முக்கியம்னு இந்த நாடக நடிகருக்கெல்லாம் வாழ்வு கொடுக்குற அத்தனை கிராமத்தாருக்கு நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறேன்னு. நீங்கள் நினைச்சா திடீர்னு ஒரு கச்சேரியை வைக்கலாம், இல்லைன்னா என்னத்த அவங்கள்ட்ட காசை கொடுத்து அப்பனோட வீட்டில் ஓட சளிகாட்டில் சாப்பிட்டு படுத்துக்கலாம்.
ஆ ம்
நாங்கள் உங்கள்கிட்ட காசு வாங்காமல் போக மாட்டோம்.
முடிவு பண்ணிட்டோம்.
நானும் ஊரில் வந்து இறங்கின எனக்கு பக்கு பக்கம்னு அடிச்சு, ஆகா இன்னைக்கு லோனு காசு கட்ட முடியாது போல அப்படின்னு.
ஆ
ஆண்டே நம்ம கும்பிட்ற தெய்வம் நமக்கு எப்பவுமே வழி விட்டுரும்.
பாரு பாரு, நெருக்கி அதான் நெருக்கி எல்லாத்தையும் விட்டாச்சு.
இந்த லோனு வாங்குறது
இன்னும் 2 பேர் தான் இருக்குது.
ஆமா வேலை முடிஞ்சுன்னா 1500 ரூபாய்க்கு தான் பாக்கி இருக்கு.
அதை விட்டா வேலை முடிஞ்சிச்சு, மிச்சம் இருக்குது பேசுற ரேட்ல.
உட்காச்சு எல்லாம் ஓடிடுச்சு, எல்லாம் பவுடர் தடவியாச்சு. சரி அதுதான் போனா போன இந்த மைச்சர்கார கல்யாணம் பண்ணு.
ஆ
மைச்சர்கார கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா 1 லட்சம் 2 லட்சம் கல்யாணம் பண்ணி முந்தா நாளும் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
சரி. ஆ
போனவனா பாருங்க, இந்த ஆளுக்கு மைக்கில் பேசுற யாவும் வந்திருக்கும் போல.
அவங்க வந்து எப்படி?
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டார். இன்று இரவு சரியாக 10 மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திருவிழா வந்து கண்டு கழிக்கும்னு.
ஆ
இது என்ன கோவில் கும்பாசமாட கண்டு கழிக்க கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டேன்.
ஆ ஆ எப்படி?
10 பேரும் ஓட்டை கழிச்சிட்டேன், 15 பேரும் கிளிய பிடிச்சிட்டேன், 5 பேரும் ஜன்னலை பேத்தீங்கன்னா 2 பேரும் செவத்துல ஓட்டை ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ எதுக்கு?
முதல் இரவு பார்க்கட்டு.
என்ன ஆச்சு நிலைமை?
நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு, இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கழிச்சிருப்பாங்க, பாவாடையும் கழிச்சிருப்பாங்க.
கரண்ட் போகல.
சரி அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு, கொத்தனார.
ஆ எவர?
சரி கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ண அந்த ஆள் பூசியா நம்மளை காப்பாத்தணும் அப்படின்னு.
ஆ சரி.
அந்த முதலையும் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்ட தெரிஞ்சா பளிச்சுன்னு அடைச்சிட்டு ஆம்பாட்டில் படுத்துக்கிறேன்.
ஐயோ உயிருக்கே ஆபத்து வந்துருமே.
சரி அதுதான் போனா போது எத்தனை புருஷன் கல்யாணம் நமக்கு சரிப்பட்டு வராது, நல்ல வசதியான ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு.
ஆ சரி, அது பிரச்சனை இல்லடி.
அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, காரிலே ஓலாம் ஏசிலே போந்துக்கிட்டு படுக்கலாம்னு அப்படி பண்ணிடுவோம் பார்த்தேன்.
ம் ஏன் உனக்கே வருத்தமா இருக்கு? ஆ
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா புள்ளையே இல்லை.
ஏன்
ஓயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுறு உனக்கு.
அப்புறம் என்னாச்சு?
11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
ஆ எவ்வளவு சந்தோஷம்.
அதுல ஆன மாசம்தான் இது.
ஏண்டி எப்படி சுமந்துக்கிட்டே தெரியல. நீ கூட பரவாயில்ல, நம்ம சூடா பண்ண எப்படி சுமந்துக்கிட்டே தெரியல?
அவங்க வேற வாக்கிங் போய்க்கிறாங்க.
பாவம்.
இங்க இருந்து வாக்கிங் போவா, அங்கே ரெண்டு கடலை போயிட்டு வந்துடுவாங்க. நான் வாக்கிங் போன
அதான்.
அவங்க வேகமா இங்க ரெண்டு கடலை போயிட்டு இங்க ரெண்டு கடலை போயிட்டு.
சரி.
11வது வருஷம் நான் மாசமாயிட்டு. மாசமாயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆமா.
அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் தருவேன் பெரிய சந்தோஷம்.
ம்.
சந்தோஷத்திலே சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மடி இருந்தேன்.
சரி.
என்னங்க என்னங்க நீங்க அப்பா அப்படின்னு போய் அரசியல் வாயிட்ட சொன்னேன்.
எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரு. எங்க பார்த்தாலும் திருவிழா கூட்டமா இருக்கு.
அந்த ஆளு உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன். அந்த ஆளு உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன்.
என்னன்னு
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு.
இது வந்து பொண்டாட்டியுமா பொண்டாட்டியா மாசமாக்குறதுமா?
ஏன்னா மாசமாக்கிற எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன். அதனால எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
சரி.
நான் வந்துட்டு என் தோழி பெண் வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும். என் தோழி இன்னும் போல கடுப்பா பேசுறா. நல்லா இருக்கியா?
வந்துட்டேன். அம்மா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? என்ன ஆள் வருமா? என்ன என்ன அது
முதல்ல முகத்தை பார்த்து பேசி, இதே பார்த்து பேசாம
அது பொறாமையா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
காலையில சங்கத்துல போய் சுத்தி போடணும்டா.
எதுக்கு
எதம்மா இதை சுத்தி போட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
பீரான சுத்தி.
முகரைய பாரு முகரை.
அந்த பொம்மை நாட்டி மாசமா இருக்கான்.
எந்த பொம்மை
அந்த பொம்மை நாட்டி?
இது? பொம்மை நாட்டியா? பொம்மை நாட்டி இல்ல.
அம்மா நாட்டியா?
சரி அப்படி சொல்லாதடி. ஏண்டி உன் புருஷன் குத்துக்கலாட்டா இருக்கையில ஏண்டி அந்த வார்த்தையை சொல்ற?
சரி,
உன்னை பத்தி நம்ம அரண்மனையில அரச புரசலா பேசுறாங்களே, இது உண்மையா?
நல்லா இருக்கியாடி?
என்னன்னு
என்ன அப்படி பேசிட்டா?
அரண்மனைக்கு பின்னாடி இருக்க தெப்ப குளத்துல உடம்புல ஒட்டு துணியே இல்லாம அமனமா குளிச்சியாமே.
இந்த கதை உனக்கு எப்படி தெரியும்?
சங்கம் முழுக்க இதே பேச்சாத்தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன பேச்சு?
ஏ சங்கம் முழுக்க பேசினா வேற கதையா இருக்க.
இங்க பாரு, இங்க பாரு.
நம்ம அரண்மனை இருக்குல்ல, இதுதான் அரண்மனையில் நடந்தது.
ஏண்டி நீ குளிச்ச கேள்வி
ஐயோ, ஏய், இவருக்கு எந்த விஷயமும் தெரியப்படா. பாப்பா எடுத்து வைப்பா. வீர அண்ணாத்துறாங்க பாரு.
உலக நாடு பூரா போயிருச்சுடா.
என்ன ஆடு ஒடிக்குது?
என்னங்களா நடக்குது இங்க?
ஆச்சின்னு
இதெல்லாம் யாரும் உட்காந்து ஆக முகரை பருவம். முகரை தான் நல்லா தெளிவா தெரியுது. அப்பட்டமா
நான் பெரிய உருவம்ல.
உலக நாடு பூரா போயிருச்சு.
போயிருச்சா?
இங்க பாரு, எத்தனை லைட் விழுந்துருக்கு தெரியுமா?
நம்ம அரண்மனை இருக்குல்ல, அரண்மனை பக்கத்துல இது மாதிரி தான் தண்ணியை வதக்கி.
ஆமா, தண்ணிய வதக்கி இல்ல லூசு முண்டை கறிய வதக்கி.
ஏய் முண்டாண்டேன் மச்சான், நல்ல மரியாதை.
என்னடி உன் லட்சணம் மாசம் தான் தெரிஞ்சு வச்சே?
ஓடி அங்கிட்டு ஒரு மாசமா உள்ள பொம்பளை முண்டாண்டேன் மச்சான், ஒன்னே தெரியாது.
உன் லட்சணம் எனக்கு தெரியாது. யார் மாசமா இருக்கா?
ஏ ஒன்னே தெரியாது, எனக்கு தெரியாது.
ஏ இத்தனை பேருக்கு கும்மாளம் அடிச்சிருக்கே, நீ எல்லாம் ஒரு பொம்பளை ஆடி.
ஏ ஒன்னே தெரியாது,
ஏண்டி?
இதுல வேற பொம்பளை ஆடி
ஏய், நீ இரு பாரு, கேளு.
அவருக்கே தெரியுமா?
நீ குடிச்சிட்டு ஒரு பொம்பளை ரூம்ல குடிச்சிட்டு கும்மாளம் போட்டுருக்க அப்படி கேளு.
அதுவும் உடம்புல ஒட்டு துணி இல்லாம கும்மாளம் அடிச்சிருக்க.
கும்மாளம் அடிச்சிருக்கிற
ஏண்டி நீ அங்க குளிக்க போற இடத்துல,
ஏற்கனவே இவங்க பெருசா அப்படியே செக்க செவேன் இருக்க கருவண்டு மாதிரி இருந்துகிட்டு
அங்க குளிக்க போற இடத்துல உடம்புல துணி இல்ல, இங்கேயும் துணி இல்ல.
இல்லம்மா. அப்ப பிறந்த நாள் கொண்டாடிக்கா ரூம்ல.
பிறந்தா கொண்டாடிக்கோ.
அதுதான் நடந்தது.
அம்மா
இவ பிறந்த நாளுக்கு தான் நடந்தது.
அதை பார்த்தப்படி எல்லாம் கொல்லிக்கட்டையை தூக்கி சுட்டுக்க வேண்டியதான்.
பிறந்த நாளுக்கு தான் நடந்தது இது.
சரி, நீ நானும் வந்துட்டான்.
அப்படியா? சரி.
அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
அம்மா
அம்மா
யாருக்கு பிறந்த நாள்?
அவ பிறந்த நாள் தான் கொண்டாடிக்காங்க.
வாங்கம்மா.
ஆவாரம் பூவு.
அவரம் 6-7 நீ போகும் பாதையில் பார்த்திருக்கு.
என் மொழி மூக்கு ஏனம்மா வேத்திருக்கு. ஆவாரம் பூவு நாரேழு நாளா நீ போகும் பாதையில்
ஓ மொழி மூக்கு ஏனம்மா வேத்திருக்கு.
மழை தண்ணி மேல
உன் பேரை சொல்லும் கைப்பிள்ளையே, நான் மட்டும் சொல்ல பால் வெள்ளையே. நீ பார்க்கும் போது தவிப்பாச்சு, செவ்வந்தி பூவும் சிகப்பாச்சு. பார்வையிலே ஜொலிச்சானே, புளியங்கம்பா புடிச்சானே, வேரோடதான் மனச பறிச்சானே.
அவரம்பு ஆறேழு நாளா நீ போகும் பாதையில் பார்த்திருக்கு. ஓ முனி மூக்கு ஏனம்மா வேத்திருக்கு.
என் கண்ணு ரெண்டும் துடிக்கிறடி, கல்யாண மேளம் அடிக்கிறடி. ஆசையை நெஞ்சில் சுமந்தபடி அண்ணாந்து பார்க்கும் இமய கொடி. உறங்காமத்தான் உன்னை பார்த்தே, உனக்காகத்தான் கண்ணு காத்தே. ஓமடியா நினைச்சு தலை சாத்தே.
அவரம்பு ஆறேழு நாளா நீ போகும் பாதையில் பார்த்திருக்கு. ஓ முனி மூக்கு ஏனம்மா வேத்திருக்கு.
ஆவாரம் பூவு அருளு நாளா நீ போகும் பாதையில் காத்திருக்கு. என்
ஓ முனி மூக்கு ஏனம் வேத்திருக்கு.
அம்மாவே.
போதும்.
அம்மா வணக்கம்மா.
நல்லாரி, நீ நல்லாரி. 16 பெற்று பெரிய வாழ்வா வாழணும், நீ மகராசியா வாழணும்.
சரிங்கம்மா.
அந்த பிள்ளை 16 எப்ப வைக்கிறது? இப்பதான் மாசமா இருக்கு.
மாசமா இருக்கு. கல்யாணமே ஆகல, கல்யாணத்துக்கு சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை. நாங்களாம் இருக்கிறோம்னு உனக்கு தோணவே இல்லையா?
எதுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன், ஜாதகம் அது பார்க்கணும்னு சொல்லணும்.
சரிடி, நீ பத்திரிக்கையெல்லாம் வைக்க வேணாம். ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட நான் கூட வந்திருப்போம்ல.
சரிம்மா,
அப்படி காத்து வாக்குல கேள்விப்பட்டு கல்யாணத்துக்கு.
வந்திருந்தா நான் மாசமா, நீங்க வந்திருந்தீங்கன்னா நான் மாசமா இருக்க மாட்டேன்.
கல்யாணம் மட்டுமே ஆகல, மத்த எல்லாம் ஆயிருச்சு. அதனாலதான் அந்த கற்பம் பாம்பா இருக்கு.
கற்பம்
கல்யாணமே ஆகலையா?
எங்க காட்டு
ஆனா குழந்தை இருக்கு.
அங்கே கட்டாம இங்கே இப்படி?
அதுவே பார்த்தேன்.
அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட்.
எதுக்கு டிப்பா இது பண்ணி நோட்டீஸ் அடிச்சு பத்திரிக்கை அடிச்சு யாரும் சொல்லி போன இடத்துல சம்பவம் நடந்து போச்சு.
வேற ஒண்ணும் இல்ல, அவ தங்கியிருக்க ரூம்ல திருவிழா கொண்டாடி இருக்கிறா.
அசந்து தூங்கிட்டேன். அம்புட்டு தண்ணி வண்டியா இருக்காங்க. அசந்து தண்ணியை போட்டு தூங்கிட்டு அவங்க தண்ணியை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஏண்டி அந்த மாதிரி மோசமான ஆளுகளோட சேர்ந்து நல்ல பிள்ளைகளோட சேரலாம்ல?
யாரு நாலு பேரும் நல்ல பசங்களாங்க.
ஏன் பிரபு நல்ல பிள்ளை இல்லையா?
இந்த பேரை எப்ப நல்லா படிச்சா எப்ப இதாக சொல்ல முடியாது. நாலு பேர்.
சரி இவரே, இந்த உலகத்துல பொல்லாத உலகம், பொல்லாத உலகத்துல கபடங்கள் இல்லாம இருக்கக்கூடாது,
சரிங்கம்மா. ஆமா
என்னது கபட பழம்?
கள்ளங்கபடம் இல்லாம இருக்கக்கூடாது. கொஞ்சமாவது வினயமா இருடி, சூதானமா இருடி.
சரிங்கம்மா.
இதுதான் வினயம்.
வினயம் சொன்னா இப்போ பல்ல சிரிச்சுக்கிட்டு.
அதனால பாவ பொம்பளை பிள்ளை ஒண்ணும் தெரியாத பொம்பளை பிள்ளை ஆனதா ஆகி போச்சு, நடந்தது நடந்து போச்சு.
சரிங்கம்மா. ஆ
எத்தனை மாசம்னு சொல்லியிருக்காங்க?
8:45 3 4.
8:45 3 நாளா? என்னடி இது கணக்கு?
என்ன கணக்குன்னு எனக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியும்.
டெலிவரிக்கு கவலை கடன் சொல்லி விட்டுருக்கோம்.
சரி, எங்க போற? தேவக்கோட்டையா புதுக்கோட்டையா?
50 இது தேவைட்டேன்.
கவலை
தேவக்கோட்டையா? அதான் பக்கத்து ஊரா?
கவலை
சரி, கல்யாணம் ஆகாம குழந்தை பெக்க போறியே, இந்த குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் இந்த பிள்ளைக்கு அப்பா யாருன்னு யாராவது கேட்டோம் என்னடி சொல்லுவ?
சரிங்கம்மா. யாராவது சண்டையில பேசாங்களா போனா ஊர்ல பிறந்தவன்.
ஏய் அப்படிலாம் சொல்லாதடி அம்மா. நான் பார்த்தேன் என் ரெண்டு கண்ணால 5 பேர் உட்கார்ந்துருந்தாங்க.
என்ன கண்ண? சரி
அந்த 5 பேர்ல யார் முகசாயில பிறகுதோ அதான் புள்ள புருஷே.
ஏ அங்கே உட்காந்து தண்ணி சாப்பிட உட்காந்தாங்க.
சரி, அந்த 5 பேர் யாரு?
அஞ்சு அஞ்சு எவன் எனக்கே தெரியல.
பேரை சொல்லு, இல்லைன்னா உனக்கு நல்ல மரியாதை இல்லை.
அம்மா அசந்து தூங்கிட்டேன், எவன் தெரியல.
அப்படியா? இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் இருக்கட்டும், வேற விளையாட்டுத்தனமா இருக்கக்கூடாது.
சரிங்கம்மா. ஆ பூத்து குலுங்கும் நந்தவன பிள்ளையார் சிலை இருக்கு.
இடத்துக்கு வந்துட திரும்பி பாருங்க.
போத்து போத்து கொழுங்குற எது பிள்ளையார் சொல்ல? அம்மா நேத்து பிராயில கோயில் இருந்துச்சு, இன்னைக்கு காணோம்.
அது அதனால இந்த இடத்தை பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
செத்து போச்சு. இன்னைக்கு திருவிழா நாள் செத்து போச்சு. போடுங்க.
பூத்த குலுங்கும் நந்தவனங்களும் பூஞ்சோலைகளும் அருவிகளும் மலைகளும் கோவித்திருவி கோயில்களும் தோகை விரித்தாடும் மயிர்களும் பார்ப்பதற்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு சந்தோஷமா இருக்கு.
சரிங்கம்மா.
உனக்கு எப்படி இருக்கு?
ரம்மியமா இருக்கு.
உனக்கு என்ன என்னடி ஒரு மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க? என்ன அது?
எனக்கு பிடிச்சாம இருக்கு.
ஐயோ அரப்பந்து இது
இது என்னடி ஆச்சு?
முந்தா நாள் ஒருத்தன் வந்து விழுந்து கரைச்சு விட்டேன்.
வேற இல்ல
பயலு கடிச்சு விட்டு ஐயா கேட.
அம்மா. நம்ம வேற யாருல ஆள் உண்டு. கே ராஜா மாமா இருக்காருல்ல.
அப்படியா?
அவன் செஞ்சிருப்பான் போதே போட்டு.
அவன் எல்லாத்தையும் செய்வான் அந்த துணியை குடிக்க.
இந்தாங்கண்ணே பிள்ளை, இந்தாங்க ஐயா, வீட்டில் பிள்ளைங்க இருந்தா கொண்டு போய் கொடுத்துருங்க.
நாயம் பள்ளிக்காரெல்லாம் இவங்க கொண்டு கட்டி
ஐயோ
அதனால
என்ன ஒரு பக்கம் ஆபரேஷன் பண்ண மாதிரி இருக்கு. உன் பேரை சொல்ல வாய் வல்லையோ.
ஏய் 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 வாய முறி போத.
ஆனா அந்த இடத்த பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சரி, அங்கிட்டு போனா விறகு கட்டில செஞ்சுக்கிறாம.
பரந்த உலகத்துல திறந்த சோடு இருக்கணும். அதனால
சரிங்கம்மா, போடுங்க.
போவோமா ஊர்கோலம், போவோமா
போயிருக்கலாம்.
ஊர்கோலம் பூலோகம் என்று
கூடும் பள்ளியாரோ
நாளும் யாவும் கூடும். அண்ணே ஏத்துனே நல்லா.
காலம் யாவும் பேரின்பம், காணும் நேரம் ஆனந்தம்.
ஓமா ஊர்கோலம்
உலகம் எங்கெங்கோ அரண்மனை நடக்குது, தனகன நடக்குது,
நடக்குமா அடுக்குமா
பணிகிற வெட்ட விட விழுகிற உலசுக அரண்மனை கொடுக்குமா?
முழு முழு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் திறந்தது குடித்தையே
சிலு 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 என இங்கிருக்கும் கத்தங்க அடிக்குமா கிடக்குமா?
போல உன் மேடு வருகிற பள்ளம் மேடு
வரப்பு மேடும் வயலோட பறந்து போகை பாரு.
அதிசயமான பெண்தானே.
பொது சுகத்தை தேடி வந்தேனே.
நீ அதிசயமான விருதானே.
புதுக்கோட்டைக்கு நானு வந்தேனே.
பரவாயில்ல, நல்ல வேலை.
எதுக்குடி புதுக்கோட்டைக்கு வந்த? எதுக்குடி வந்த புதுக்கோட்டைக்கு?
பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
புதுக்கோட்டைக்கு எதுக்கிட்டு போற?
பொழப்பு ஓட்டத்தேன், அங்க எல்லாம் பொழப்பு ஓட்ட முடியாது.
புது சுகம் தேடி வந்தேனே.
புருஷனை தேடி வந்தேனே.
என்ன அவ சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருக்க?
யார் யார் எதுக்கு வந்திருக்கோமோ
உன் புரிஞ்ச
அதிசயமான பெண்தானே, புது
சுகம் தேடி வந்தேனே
பூலகம்
எங்கெங்கும்
என்ன அப்பா குண்டா குண்டா
கொட்டுகிற அருவிகம் மெட்டு கட்டு குருவிகம்
அதிசயம்.
அது கற்பனையும் விளக்குது, கண்டது ரசிக்குது, இதில் என்ன ஒரு சுகம்.
உச்சந்தல சுழலுது உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒன்னும் புரியல. கவிதை பாடும் காவேரி
அடிய கேட்டு ஆடும்
அணைகள் நூறு போட்டாலும்
அடங்கிடாம ஓடும்.
போதும் போதும் பாட்டு.
இனிமே இன்னைக்கு இந்த மேடையில நான் பாட மாட்டேன்.
ஏமா
ஆடணும் பாடணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
சரியம்மா.
எல்லாரும் ஆடி பாடி வேலை செஞ்சால் அலுப்பு இருக்காது.
அம்மா,
எனக்கு ஓடணும் ஓடியா.
எல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்டம் போடுங்க வந்து.
இன்னைக்கு இந்த மண்ணில் ஆடணும்னா நல்லா இருக்கும். தொலி அடிச்ச மாதிரி
அடி அடி சொல்றேன்.
நீங்க ஆடுங்க.
ஏற்கனவே நான் தொலி அடிச்சு வச்சிருக்கேன்.
ஆமா, வந்ததுல இருந்து இப்படி வீசிக்கிட்டே இருக்கே, என்ன காய வைக்கிறியா?
இல்லம்மா, காத்தோட்டமா இருக்கணும்ல.
மண்ணெல்லாம் ஏறிக்கிச்சு, அதான் உதறிக்கிட்டு இருக்கோம்.
உள்ள போய்
அதனால குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தந்தானே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குரு குருத்தே பண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே.
தன தனத்தினா தன தனத்தினா
குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே. தொலைச்சு சோறு வைங்க. ஏய் ஏய் லூசு முண்டை, என்ன பண்ணிருக்க?
இந்த அம்மா மட்டமா மெட்டல் போடுறேன்னு சொன்னாங்க.
அம்மா அம்மா, அவ எவ்வளவு கலரா இருக்கா பத்தியலா?
என்னடி வடிவேலை விட நீ இல்ல, வடிவேலை விட
ஐயோ, முதல்ல நாளைக்கு போய் அரவிந்த் ஆஸ்பத்திரியில கண்ணை செக்அப் பண்ணு.
வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, இங்கு விளங்கி வரும் சங்கு நாத முழங்குதடி மலையிலே. வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, இங்கு விளங்கி வரும் சங்கு நாத முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது இந்த வனத்திலே. பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது.
குறிஞ்சியிலே
இந்த பிள்ளை சட்டி வச்சு.
சட்டிலாடி மசில்ல உள்ளது.
கம்பெனி உள்ள இருந்து வருது.
என்னது?
எதுல மாட்டி வச்சிருந்தாவ?
ஏமா இந்த லப்பர் பட்டவன் எதுல போடுறது? இதுல இருந்து கீழே விழுகுது.
இல்லம்மா.
ரப்பர் பேண்ட்
மயில் இருக்குது கோயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே,
ஏய், தா, ஏ, தா. மெதுவா.
மயில் இருக்குது கோயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, இங்கு வேல் இருக்குது வெயில் இருக்குது வஞ்சிகளே முகத்திலே.
ஏன் மாரடிக்கிற?
என்னது இந்த பிள்ளைக்கு இருக்கு? ஐயோ என்னது இது?
வேலை கட்டி
இறைவன் படைப்பை பாருங்க.
என்னடி அங்கிருந்து வேலை கட்டிக்க வந்துருச்சு.
வெயிலுக்கு வேலை கட்டி போடப்பட்டுருச்சு.
உண்மையாலுமே இவ அதிசயமான பொண்ணுதாம்மா.
மழைக்கு இறங்கிருச்சுமா.
ஒரு பெண்ணுக்கு 3 இருந்துச்சு,
ஆமா, நம்மகிட்ட 2 தான் இருக்கு.
இந்த பொண்ணுக்கு 4 இருக்கு,
அந்த பெண்ணுக்கு நடுவுல இடையில ஒண்ணு இருந்துச்சு.
ஆமா,
இந்த
ஆனா உனக்கு வயிற்றுல இருக்கு.
இடையில கோடு இருந்துச்சு.
பிள்ளைக்கு 4 இருக்கு. அதான் பிரச்சனை.
மகிழ் இருக்குது, குயில் இருக்குது, மயில் மரமேட்டிலே. இங்கு வேல் இருக்குது, வெள் இருக்குது, வண்டுகிற முகத்திலே. முத்துமால பவளமால மின்னுதடி கழுத்திலே, மூன்று கால உணர்ந்து சொல்லும் கிளம்பிருக்குது மனத்தில். முத்துமால பவளமால மின்னுதடி கழுத்திலே, மூன்று கால உணர்ந்து சொல்லும் கிளம்பிருக்குது மனத்தில். குறிஞ்சியிலே
குலகுதடி தன்னாலே
தந்தானே தந்தான தானா தந்தான தானா
சோ பறவையெல்லாம் வந்துருச்சு.
ஆலோலம் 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 ஆனவர் போற்றிடும் அருளாளம்.
அருளார்
வானத்தில் வட்டமிட்டு வந்து சேரும்,
வானில் வட்டமிட்டு வந்து சேரும்,
வானில் வட்டமிட்டு வந்து சேரும் வண்ண வண்ண கிளிகள் பிடிவாதம்.
வண்ண கிளிகளோ பிடிவாதம்.
அன்னங்களே எங்களோட வேடங்கள் நாங்க ஆலோலம் பாடுவது கேட்கவில்லையா?
So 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 so.
எதுக்கு
என்ன எல்லாத்துலயும் இப்ப படம் காமிச்சுக்கிட்டு இருக்க?
இங்க.
ஏய் அருவு கட்டவளா,
என்ன ஒரு மாதிரி எலி சத்தம் மாதிரி வாட வருது? ஏடி உள்பா,
அருவு கட்டவளா, எவ்வளவு பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. பெண்கள் இருக்கும்போது அடக்க ஒடுக்கமா இருக்க வேணாமா?
நான் சரியா
ஆமா, பெண்களுக்குன்னு உண்டானது என்னது தெரியுமா?
ஐயோ
என்னம்மா?
அந்த பிள்ளை உள்பாவ உடைய கட்டல. தப்பிச்சோமா? நான் மாட்டிக்கிட்டேன், நீங்க தப்பிச்சோம்.
ஏன் கட்டல?
அது 200 ரூபா விற்கிறாங்க.
இடம் வந்து முக்கியமான இடம்.
சரிங்கம்மா,
தவரிசிகள் தவ முனிவர்கள் யார் வேணாலும் வரலாம். யார் வந்தாலும் மரியாதை கொடுத்து என்னை கூப்பிடணும். மற்றவங்க வந்தா நீங்களே பார்த்துக்கோங்க.
சரிங்கம்மா,
சிறு பிள்ளை வெள்ளாமல் வீடு வந்து சேராதுன்னு பெரியவங்க சொல்லக்கூடாது.
சிறு பிள்ளை ஜாமன்
வெள்ளாம் சிறு பிள்ளை இட்டு வெள்ளாமை வீடு வந்து சேராதுன்னு யாரும் தவறா பேசக்கூடாது.
சரிங்கம்மா.
சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் காவல் சிறப்பாக நடந்தது என்று பெருமிதத்தோடு பேச வேண்டிய எங்க அப்பாவுக்கு பெருமை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். உனக்கு என்னடி பிரச்சனை?
ஒரே ஒரு நிபந்தனை, இந்த பிள்ளைய முதல்ல வேலையை விட்டு தூக்குங்க.
என்னடி நிபந்தனை? ஏன்?
அம்மா, நல்ல வேலை.
ஆட்டிக்கிட்டே இருக்கு வந்த.
இன்னும் கொஞ்சம் மழை அதிகமாக அன்னைக்கு சரவணன் என்ன மட்டும் இல்லைன்னா வேலையை விட்டு தூக்கிருப்பிய.
ஆளோளம்.